அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் நான்காவது மாதமான ரபியுல் ஆஹிர் மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதீத பற்றையும் பாசத்தையும் அவர்கள் மீது அன்பையும் பெற்றுத்தந்து அவர்களுடைய சுன்னத்தை அமல் செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக ஐ லவ் முஹம்மது என்ற வார்த்தையை மிக பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. செப்டம்பர் நாலாம் தேதி உத்தரப்பிரதேஷ் கான்பூரில் ஒரு ஊரல் ஊர்வலம் நடக்கிறது, மீலாது ஊர்வலம். அதிலே ஒரு பதாகை ஐ லவ் முஹம்மது என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அது காவல்துறை அவர்களால் அதை அகற்றப்பட்டு அங்கு இருபத்தைந்து வாலிபர்கள் அங்கே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுகிறார்கள். இதற்கு பிறகு தமிழகம் மட்டுமல்ல, இந்திய முழுக்க உலக மக்கள் மக்கள் அத்தனை நபர்களாலும் ஐ லவ் முஹம்மது என்ற வார்த்தை மிக பிரபல்யமாக மட்டுமல்லாமல் ஆங்காங்கே ஊர்வலங்கள், ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள், கண்டன போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நம்முடைய வண்ணார்பேட்டை அனைத்து ஜமாத்தார்கள் பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் ஜும்மாவுக்கு பிறகு ஒரு பேரணி, கண்டன பேரணி என்பது ஆரம்பிக்கப் போகிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் வெற்றியை தந்தருள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுவான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, முக்மின்களுக்கு தங்களுடைய உயிரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்குரிய கண்ணியத்தை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறார். எனவே ஒவ்வொரு முக்மினுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தன்னுடைய குழந்தையை விட, தன்னுடைய தாயை விட, தன்னுடைய செல்வத்தை விட, தன்னுடைய அனைத்து விஷயங்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலானவர்களாக இருக்க வேண்டும் என்பது குர்ஆன் அல்லாஹ் சொல்லி தருகின்ற நமக்கு சட்டமாக இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி நாம் அறிந்து அவர்களுடைய சீரத்து தய்யிபாவை படித்து அவர்களுடைய வரலாற்று ஒவ்வொரு தியாகத்தையும் படித்தால்தான் அவர்கள் மீது அந்த மஹப்பத் என்பது நமக்கு என்ன செய்யும் வரும், அந்த பாச பிணைப்பு என்பது நமக்கு அப்பொழுதுதான் தோன்றும்.
சஹாபா பெருமக்கள் அப்படிதான் நடந்து கொண்டார்கள். புகாரி ஷரீஃப்லே ஒரு ஹதீஸ், உமர் ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். மிக நெருக்கமாக இருக்கின்ற அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய கையை பிடிச்சிட்டாங்க, இறுக்கமா பிடிக்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, லஅன்த அஹப்பு இலைய மின் நஃப்சி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உலகத்தில் உள்ள அத்தனை வஸ்துக்களை விடவும் நீங்கள் தான் எனக்கு மிக பிரியமானவராக இருக்கிறீர்கள், இல்லா மின் நஃப்சி, என்னுடைய உயிரை தவிர அப்படின்னு சொல்றாங்க. புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் இருக்கிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யா உமர், அப்படி அல்ல, உங்களுடைய உயிரை விட நான் உங்களுக்கு பிரியமானவர்களாக ஆக வேண்டும், அதுதான் பரிபூர்ணமான ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லஅன்த அஹப்பு இலைய மின் நஃப்சி, யா ரசூலுல்லாஹ், உண்மையாக சொல்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன், என்னுடைய உயிரை விட நீங்கள் தான் இப்பொழுது எனக்கு மிகவும் பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள் சொன்ன உடனே அல் ஆனு யா உமரே, இப்பொழுது நீங்க சொன்னீங்களே இதுதான் பரிபூர்ணமான ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்கிறோம். அழகாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள், லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் பரிபூர்ணமான முக்மினாக ஆக முடியாது, ஹத்தா அகூன இலை, அவரிடத்திலே நான் ஆக வேண்டும் பிரியத்துக்குரியவனாக, யாரை விட, மின் வாலிதிஹி, அவருடைய தந்தையை விட, வலதிஹி, அவருடைய மகனை விட, வன்னாசி அஜ்மஈன், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மனிதர்களை விட அவரிடத்திலே நான் பிரியமுக்குரியவனாக ஆக வேண்டும், அப்பொழுதுதான் பரிபூர்ணமான ஈமான் என்பது சொன்னார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஐ லவ் முஹம்மத் அப்படின்னு சொல்றதுனால மட்டும் இல்லை, அந்த உண்மையான முஹப்பத் இஷ்க் என்பது நமக்கு என்ன செய்ய வேண்டும்? அது எப்படி வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சீரத்து தய்யிபா, அவர்களுடைய பரிபூர்ணமான அழகுமிக்க அவர்களுடைய வரலாறை, தியாகங்களை நாம் என்ன செய்யணும்? படிக்கணும், கேட்கணும், அப்பொழுதுதான் வரும். இன்னைக்கு பல கிரிக்கெட் பிளேயர் மீது பெரிய அன்பு வச்சிருக்கிறாங்க, ஃபுட்பால் பிளேயர் மேல அன்பு, பெரிய பெரிய அந்த ஸ்டார் அவங்க கிட்டலாம் என்ன செய்யறாங்க, ஒரு பிற ஒரு திரைப்பட நடிகர்னு சொன்னா அப்படியே கூட்டம் கூட்டமா போய் நிற்கிறாங்க. காரணம் என்ன? அவரை அந்த வாலிபத்திலேருந்தே பார்க்கும் பொழுது அவருடைய முகத்தை பார்த்து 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 அவர் மீது அன்பு என்பது வந்துருது. சும்மா வருமா? சும்மா யாருக்கும் வராது. எப்படி வருகிறது? அவரை பற்றி அதிகமாக கேட்டு கேட்டு அவரை பார்த்து பார்த்து நமக்கு அன்பு என்பது தானாகவே அவருடைய ரசிகராக மாறி போயிடுறோம். நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லும் பொழுது அந்த அழுகை என்பது வருதா? சும்மா யோசிச்சு பார்க்கலாமே. நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மளை எப்படிலாம் வளர்த்தாங்க, எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம தாய் தந்தையர்கள் சிந்தனை நமக்கு வந்துருது. வந்து கண்ணீர் ஓரத்துல இருந்து அப்படியே என்ன செய்யும்? கண்ணீர் வரும். ஏன் என் அப்பா என்னை எப்படி வளர்த்தாங்க, என் உம்மா என்னை எப்படி வளர்த்தாங்க என்ற அந்த சிந்தனை என்பதுக்கு நம்ம வந்து கண்ணீர் என்பது வருது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி நம்ம சொல்றோம், தியாகங்களை அவங்க இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்கன்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த அழுகை என்பது வருகிறது. வந்தால் நிச்சயமாக நமக்கு அந்த இஷ்க் என்பது, அந்த முஹப்பத் என்பது இருக்கிறது. அது எப்போ வரும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அதிகமாக தெரிந்தால் தான் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அதிகமாக நாம் தெரிய வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஹிஜ்ரத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட போறாங்க. மக்காவுல இருந்து யார் தனியா, யார் அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும் தானே இருந்தாங்க கூட. போகக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சேர்ந்து அபூபக்கர் ரலியல்லாஹு போல, ஒண்ணு முன்னாடி போனாங்க, அல்லது பின்னாடி வந்தாங்க, அல்லது வரது வலது புறத்துல இருந்தாங்க, அல்லது இடது புறத்துல இருந்தாங்க. இப்படி நாலாபுறத்திலும் தான் இருந்தார்களே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஒட்டி போகல. அப்ப கேட்டாங்களாம், ஏன் என்னோட ஒட்டி வரலாமே, என்னோட சேர்ந்து வரலாமே, ஏன் இப்படி நாலாபுறத்திலும் இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், உங்களை குறைஷியர்கள், உங்களுடைய விரோதி விரோதியர்கள் என்ன செய்யக்கூடாது, தாக்கிடக்கூடாது. எந்த புறத்திலிருந்து அவங்க அம்பு அடிக்கலாம். எனவே நான் ஒவ்வொரு புறத்திலும் உங்களை காப்பதற்காக வேண்டி என்னுடைய உயிரை விட உங்களை காப்பதுதான் எனக்கு முக்கியம். யார் சொன்னாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னதாக நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவ்வளவு அன்பு சஹாபா பெருமக்களுக்கு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் நான் அவங்களோடு தான் இருக்க வேண்டும் என்று சஹாபா பெருமக்கள் விரும்பினார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நாங்கள் இருந்த நேரத்தில் இரண்டு விஷயங்கள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. எனக்கு ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய மதீனா நகரத்திற்கு எப்ப வந்தார்களோ அந்த நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். யார் சொல்றா? அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருஷம் ஹித்மத்துல இருந்தவங்க அவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்தவங்க சொல்றாங்க. இரண்டாவது விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது தெரியுமா? அந்த மதீனாவில் பத்து வருஷம் இல்லல, அதோடு சொர்க்கத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பதற்காக வேண்டிய ஒரு சான்று கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சமயம் எப்பொழுது ஒரு கிராமவாசி வந்து கேட்டார், மத்த சாயா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கியாமத் என்பது எப்ப? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிரா அந்த கிராமவாசியை பார்த்து கேட்டாங்க, மா அதத்தலஹா, அதற்காக நீ என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டாங்க. அப்போது அவர் சொன்னாங்க, யார சொல்லா, உஹிப்புல்லாஹ் வ ரசூலுஹு, அல்லாஹ்வையும் அவருடைய திருத்துதரையும் நான் விரும்புகிறேன், அதை தவிர்த்து வேற எந்த ஒரு பெரிய அமலும் நான் செய்யல அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை விரும்புகிறாயோ அவரோடு இருப்பாய். எங்க? சொர்க்கத்துல. அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதர் யாரை விரும்புகிறாரோ அவரோடு தான் நாளை எழுப்பப்படுவார், அவரோடு தான் நாளை மறுமையில் இருப்பார்.
இந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு அதிகம் சந்தோஷத்தை கொடுத்தது. யார் சொல்றா? அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. ஏன் இந்த உலகத்தில் மட்டும் நபியுடைய சுஹபத் என்பது கிடையாது, நாளை மறுமையிலும் நபியோடு என்னுடைய தோழமை என்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அந்த பிரியத்தோடு இருப்பேனே என்ற அந்த நிலைத்தான் அனஸ் ரலியல்லாஹு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததாக நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அன்போடு வளர்த்த ஒரு மகன் தான் ஸைத் ரலியல்லாஹு தஆலா. எந்த அளவுக்குன்னா வரலாற்றில் இப்படியும் இருக்கிறாங்க, ஸைத் இப்னு முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் தான் ஸைத் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு வளர்ப்பு மகனாக இருந்தவர்கள். ஸைத் ரலியல்லாஹு வரலாறை பார்க்கும் பொழுது அவங்க சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவங்களுடைய குடும்பத்தாரிலிருந்து யாரோ ஒரு கொள்ளையர்கள் அவங்கள தூக்கிட்டு வந்து சந்தையில வித்துட்டாங்க. அன்னைக்கு அடிமை சந்தை என்பது இருந்துச்சு. சிறுவராக இருக்கும் போதே வித்துட்டாங்க. உகால் என்ற அந்த சந்தையில விற்கப்பட்டது. அதற்கு பிறகு அங்க வாங்கியவர்கள் ஹக்கீமுன் ஹிசாம், யார்? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மாமா, அவங்க தான் வாங்கிட்டு வந்து ஹதீஜா அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிச்ச உடனே நபிக்கு ஒரு அன்பளிப்பா கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிறுவரை அன்பளிப்பா கொடுத்தாங்க. யார்? ஸைத் ரலியல்லாஹு தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பான முறையில அவங்களுடைய ஹித்மத்து, அவங்களுடைய வளர்ப்பு அப்படியே இருந்தது. காலங்கள் நகர்ந்தது. ஒரு சமயம் மக்காவுக்கு இந்த ஸைத் ரலியல்லாஹு அவங்களுடைய சகோதரர் ஜபலா என்பவர் என்ன செய்யறாங்க, வராங்க. வந்து பார்க்கறாங்க. பார்த்த நொடியிலே கண்டுபிடிச்சிட்டாங்க தன்னுடைய சகோதரர் தான். போய் தன்னுடைய சகோதரத்தை சொல்றாங்க, உன்னை பிரிஞ்சு அம்மா அப்பா எவ்வளவு அழுதாங்க தெரியுமா, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தன்னுடைய சகோதரர் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி சொல்றாங்க. அவரு தன்னுடைய சகோதரர் புரிஞ்சுக்கிட்டாங்க, தன்னுடைய சகோதரர்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க, நான் நபியோட இருக்கிறேன், நான் ஒரு குலாம், நான் ஒரு அடிமையா இருக்கிறேன், நான் உங்களோட வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் பேசுறேன் அப்படின்னு தன்னுடைய வீட்டிற்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு அழைச்சிட்டு போறாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு இதெல்லாம். அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை ஈமான் கொள்றேன், உங்களை நபின்னு ஏத்துக்கிறேன், ஆனால் நீங்க என்னுடைய தம்பியை என் தாய்க்காக என் தந்தைக்காக வேண்டி நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். நீங்கள் வாங்கிய காசு எவ்வளவோ அதை விட பன்மடங்காக நாங்கள் கொடுத்து விடுகிறோம், என்னுடைய சகோதரரை கொடுத்துருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பாக சொன்னாங்க, அவருக்காக எந்த ஒரு செல்வமும் எனக்கு வேண்டாம், அவர் வந்தால் நீங்கள் கூப்பிட்டுட்டு போங்கன்னாங்க. அவர் வந்தா கூப்பிட்டுட்டு போங்க. சிறு வயது ஸைத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், லா அக்தாரு அலைக அஹதன் அபதா, உங்களை விட நான் யாரையும் இந்த உலகத்திலே தேர்ந்தெடுக்க மாட்டேன். அந்த அபி வ உம்மி, நீங்கள் தான் எனக்கு தாய் எனக்கு தந்தை. யார்? ஸைத் ரலியல்லாஹு. எத்தனை வருஷம் பிரிந்திருந்த அந்த நேரத்தில் கூட ஸைத் ரலியல்லாஹு தஆலா சொல்லலையா, நான் என்னுடைய குடும்பத்தை பார்க்க போறேன், என்னுடைய தந்தை கிட்ட போறேன் அப்படின்னு ஸைத் ரலியல்லாஹு சொல்லல. அந்த நாள் முதல் அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனாக ஸைத் ரலியல்லாஹு தஆலா இருந்தார்கள் என்று நாம் வரலாற்றில் பார்க்கிறோம், ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்கிறோம்.
ஸைத் சிறு வயது, உங்களை விட நான் யாரையும் தேர்ந்தெடுக்க மாட்டேன், அவ்வளவு அன்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகம் இருந்தது, கஸ்வா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்ட பிறகு வரலாறு சொல்லித் தரப்படுகிறது, அந்த ஒட்டகம் சாப்பிடல, குடிக்கல, அழுது அழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஏக்கம், என் மீது சவாரி செய்த நபி இல்லையே, அந்த நபியை பார்க்க முடியலையே அப்படி என்று அந்த ஒட்டகம் அழுது அழுது அதோடைய கண் பார்வையே மங்கி போய்விட்டதாம். அந்த நிலையிலே தான் அது வஃபாத்தானது, அது மரணித்தது என்று வரலாறு சொல்கிறது. இப்படி பல சஹாபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதற்கு என்ன வேணாலும் பொருள் சொல்லலாம், பைத்தியம் பிடித்திருந்தது, பித்து பிடித்திருந்தது அவர்களுக்கு. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்களுக்கு அதீத பற்று என்பது இருந்தது சஹாபா பெருமக்களுக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. அப்பொழுது ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு ஸைத் இப்னு அப்துர் ரப்பா என்ற ஒரு சஹாபிக்கு செய்தி சொல்லப்படுகிறது. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வைக்கப்பட்டிருந்த அந்த உடலை கொண்டு வந்து பார்க்கறாங்க. பார்த்துட்டு வெளியே வந்து துவா செய்தார்களாம். ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது, அல்லாஹும்ம குத் பஸரி ஹத்தா லா அரா அஹதன் பஅத மௌத்தி ரசூலில்லாஹ். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு இந்த பார்வை யாரையும் பார்க்க கூடாது, யா அல்லாஹ் என்னுடைய பார்வையை நீ எடுத்து விடு அப்படின்னு அந்த சஹாபி துவா செய்தார்கள். ஹதீஸ் கிதாபுகள்ல வருது. அவருடைய பார்வை, அவருடைய துவா கபூல் செய்யப்பட்டு அவருடைய பார்வை என்ன செய்யப்பட்டது, பறிக்கப்பட்டது. அப்படியே தான் பார்வை இல்லாமல் அந்த சஹாபி வாழ்ந்தார்களாம். காரணம், நபியை பார்த்த இந்த கண்கள் மற்ற யாரையும் பார்க்க கூடாது. இப்படியெல்லாம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள். காரணம், நபியோடு அவங்க இருந்தாங்க. நம்ம நபியுடைய சுன்னத் நமக்கு வேண்டும், நபியுடைய வரலாறு நம்மளுடைய தெரிய வேண்டும், நபியுடைய தியாகங்கள் தெரிய வேண்டும். தாயிஃப் நகரத்தில் பட்ட கஷ்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தியாகங்களையும் நம்ம உணரணும், அது கேட்கணும், அது படிக்கணும். அது கேட்க கேட்டதான் நம்மளுடைய மனசு என்பது பண்படும். ஒருத்தவங்களுடைய வரலாறு கேட்க கேட்க எப்படிலாம் இருந்திருக்கிறாங்க, எப்படிலாம் அவரெல்லாம் இருந்திருக்கிறார் என்று அவரை பற்றி ஒரு பெரிய ஒரு அற்புதமா பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியவர்கள், நமக்கு இஸ்லாமை போதித்தவர்கள். அவர்களுடைய வரலாறு, அவர்களுடைய சீரத்து தய்யிபாவை நாம் படிக்க வேண்டும். கேட்கும் பொழுதுதான் அது வரும். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய வரலாறு பார்க்கும் பொழுது எப்போதெல்லாம் மதீனாவுக்கு அவங்க போகிறாங்களோ, போகும் பொழுது செருப்பு அணிய மாட்டாங்களாம், காலில் சப்பல் போட மாட்டாங்க, அப்படியே போவாங்களாம். அவங்களுடைய மாணவர்கள்லாம் கேட்பாங்களாம், உஸ்தாத் அவர்களே போகும் பொழுது ஏன் இங்கே வந்த உடனே சப்பலை கழட்டிட்டீங்க? சொன்னார்களாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா அந்த ரவுதா முபாரக்கா இருக்கின்ற அந்த இடத்தில், அது இருக்கின்ற இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த இந்த மதீனாவிலே நான் எப்படி செருப்பு அணிந்து நடிப்ப நடப்பேன்? என்னுடைய பாதங்கள் செருப்பில்லாமல் தான் நடக்கும். இதை என்ன சொல்லுவோம்? என்ன ஜத்து இதெல்லாம், செருப்பில்லாம ஒரு மனுஷன் போவாங்களா அப்படி நம்மளுடைய சிந்தனைக்கு வரும். ஆனால் அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய பாசம், நபியின் மீது வைத்திருந்த பற்று, நபியுடைய தியாகத்தை அவங்க உள்வாங்கினாங்க. எனவே தான் நம்மளுடைய தாயை விட, தந்தையை விட, நம்முடைய அனைத்து விஷயங்களை விட நபி என்று சொல்லும் பொழுது, ரசூல் என்று சொல்லும் பொழுது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்கும் பொழுது அந்த இஷ்க் என்பது, மஹப்பத் என்பது நமக்கு வரணும். அது வரும். எப்பொழுது வரும்? நபியினுடைய முழுமையான வரலாறு, நபியினுடைய தியாகங்கள், நபியினுடைய ஒவ்வொரு விஷயத்தை நம்மளுடைய உள்வாங்கும் பொழுதுதான் நிச்சயமாக அது வரும். அதிகமாக சலவாத்து ஓதணும். நபியின் மீது எவ்வளவு சலவாத்து நாம் ஓதுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த நபியின் மீது ஹுப் என்பது என்ன செய்யும் வரும். நம்முடைய ஈமான் என்பது பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதீத அன்பு என்பது நமக்கு வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவுக்குள்ள அதிகமான ஹதீஸ்களை வந்து கற்றுட்டு போவாங்க. வரலாறில் எழு எழுதப்படுகிறது, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்பொழுதெல்லாம் மதீனாவுக்குள் வருவார்களோ ஒரு நாள் கூட அந்த மதீனாவிலே அந்த ரவுலா இருக்கின்ற அந்த இடத்திற்கு பக்கத்தில் அவர்கள் சிறுநீர் கழித்ததே இல்லையாம், அவர்கள் மலம் ஜலம் கழித்ததே இல்லையாம். அந்த ஊருக்கு வெளிப்புறத்தில் வந்துதான் அவர்கள் என்ன செய்வார்களாம், சிறுநீரும் தன்னுடைய மலத்தையும் கழிப்பார்கள். இதையெல்லாம் நாம் யோசிக்கலாம், இப்படியெல்லாமா இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அன்பு இந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அவர்கள் முழுமையாக பின்பற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை, சீரத்தை அவர்கள் முழுமையாக படித்தார்கள். எனவே தான் அந்த அன்பு என்பது அவர்களுக்கு உண்மையான ரீதியில் வந்தது. நமக்கும் அந்த உண்மையான அந்த முஹப்பத் என்பது, அந்த இஷ்க் என்பது வர வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமான ஸலவாத்தை சொல்ல வேண்டும். அந்த உண்மையான முஹப்பத்தை நாம் பெற வேண்டும். அப்படி பெற்றால் நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்தை பெற்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழைகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறுகின்ற கூட்டத்திலே நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.